வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சித்ரா பாலசுப்ரமணியன். தலைப்புச் செய்திகள். இலவச சமையல் எரிவாயு இணைப்புத் திட்டம், இலவச ரேஷன் உள்ளிட்ட திட்டங்களால் தமிழகத்தைச் சேர்ந்த பெண்கள் பல்வேறு இன்னல்களிலிருந்து மீண்டுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மாநில உரிமைகளை மீட்டெடுக்க எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி அயராது பாடுபடும் என திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் குல்ஷன் குமார் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். இலவச சமையல் எரிவாயு இணைப்புத் திட்டம், இலவச ரேஷன் உள்ளிட்ட திட்டங்களால் தமிழகத்தைச் சேர்ந்த பெண்கள் பல்வேறு இன்னல்களிலிருந்து மீண்டுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சேலத்தில் பிஜேபி சார்பில் இன்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், மகளிர் நலனில் பிஜேபி அரசு எப்போதும் அதிக அக்கறை செலுத்தி வருவதாக தெரிவித்தார். முத்ரா வங்கிக் கடன் திட்டத்தின் கீழ் தமிழகம் மிகுந்த பயனடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். திமுகவும் காங்கிரசும் நாணயத்தின் இரு பக்கங்கள் எனவும், குடும்ப அரசியலையும் ஊழலையும் இக்கட்சிகள் பிரதானமாக கொண்டு செயல்படுவதாகவும் திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். தமிழ் கலாச்சாரத்தை காக்க பிஜேபி அரசு அதிக அக்கறை செலுத்தி வருவதாக கூறிய அவர், நாடாளுமன்றத்தில் செங்கோல் நிறுவப்பட்டுள்ளது குறித்து எதிர்க்கட்சிகள் பல்வேறு விமர்சனங்கள் செய்ததை சுட்டிக்காட்டினார். இக்கூட்டத்தில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை, கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், பாமக நிறுவனர் டாக்டர் ச ராமதாசு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மாநில உரிமைகளை நிலைநாட்ட எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி அயராது பாடுபடும் என திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே கொள்கை ரீதியாக ஏற்பட்ட கூட்டணியின் அடிப்படையில் திமுக களமிறங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கூட்டணியில் உள்ள சில கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்க முடியாவிட்டாலும் அந்த கட்சிகள் கூட்டணி வெற்றிக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது அக்கட்சிகளின் ஜனநாயக மாண்பை வெளிப்படுத்துவதாக திரு மு க ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். மக்களவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மதுரையில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளின் உறுதியேற்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நாமக்கல்லில் தேர்தல் பருவம் தேசத்தின் பெருமிதம் என்ற தலைப்பில் மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா தலைமையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அரியலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஆனி மேரி ஸ்வர்ணா பங்கேற்று என் வாக்கு என் உரிமை என்ற செல்ஃபி முனையத்தை தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறையில் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள செல்ஃபி முனையத்தில் அரசு அலுவலர்கள் செல்ஃபி புகைப்படம் எடுத்து வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
சிவகாசியில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் திரு ஜெயசீலன் தொடங்கி வைத்தார். ராமநாதபுரத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி மாவட்ட மகளிர் திட்டத்துறை சார்பில் கோலப் போட்டி இன்று நடைபெற்றது. தென்காசியில் மூன்று லட்சம் வாக்காளர்களிடம் கையெழுத்து பெறும் இயக்கத்தை மாவட்ட ஆட்சியர் திரு கமல் கிஷோர் இன்று தொடங்கி வைத்தார். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் கோட்டாட்சியர் தலைமையில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருப்பத்தூரில் மாவட்ட ஆட்சியர் திரு தர்பகராஜ் தலைமையில் திருநங்கைகள் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். மக்களவைத் தேர்தலையொட்டி தமிழகம் முழுவதும் வாகன சோதனை தீவிரமடைந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் ஆவணமின்றி எடுத்துச் செல்லப்பட்ட ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். மதுரையில் வாகன தணிக்கையின்போது உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பட்டாசுகளை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
ஆகாஷ்வாணி சென்னை செய்திப் பிரிவில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஏதேனும் ஒரு செய்தி நிறுவனம் அலைவரிசையில் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலான செய்தி வாசிப்பு மற்றும் செய்தி தொகுப்பு அனுபவமும், ஊடகவியலில் முதுகலை அல்லது முதுகலை பட்டயப் படிப்பும், தமிழில் மொழி வளம், ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கும் திறன் ஆகிய தகுதியுடையவர்கள் applications dot Prasar Bharati dot O R G என்ற இணையதளத்தில் இம்மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை Prasar Bharati dot G O V dot in slash P B vacancies என்ற இணைய பக்கத்தில் அறிந்து கொள்ளலாம்.
மக்களவைத் தேர்தலையொட்டி தமிழகம் முழுவதும் தேர்தல் ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கிருஷ்ணகிரியில் தேர்தல் பணியில் ஈடுபடும் அதிகாரிகளுக்கான ஒருநாள் பயிற்சி ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான திருமதி சரயூ தலைமையில் இன்று நடைபெற்றது. வாக்குச்சாவடிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டது. பெரம்பலூரில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை கையாளும் நடைமுறைகள் குறித்து மண்டல அலுவலர்கள் மற்றும் உதவி அலுவலர்களுக்கான பயிற்சி வகுப்பு இன்று நடைபெற்றது. தருமபுரியில் உள்ள கண்காணிப்பு மையத்தில் தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திருமதி சாந்தி இன்று ஆய்வு மேற்கொண்டார். தேர்தல் குறித்த விளம்பரங்களை கண்காணிக்க இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மூன்று குழுவினர் சுழற்சி அடிப்படையில் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வீட்டில் இருந்தபடியே வாக்களிக்க டுவெல் டி படிவத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கலாம் என நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா கூறியுள்ளார். வாக்குச்சாவடிக்கு நேரில் வந்து வாக்களிக்க விரும்பும் எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மதுரையில் இதற்கான படிவங்கள் விநியோகிக்கும் பணி இன்று தொடங்கியிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா கூறியிருக்கிறார்.
பன்னெண்டு டி அப்படின்ற ஃபார்மை வந்து எண்பத்தஞ்சு வயதிற்கு மேற்பட்ட வாக்காளர்களும் நம்மளுடைய மாற்றுத்திறனாளி வாக்காளர்களும் அவங்க வீட்டில இருந்தே வாக்களிப்பதற்காக பன்னெண்டு டின்ற படிவத்தை இன்னைக்கு மார்னிங்ல இருந்து அவங்களுக்கு வீட்டில் போய் நம்மளோட பூத் லெவல் ஆபீசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. வீட்டிலேயே வாக்களிக்கிறதுக்கு விருப்பம் இருந்தால் அந்த விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செய்து உடனடியாக அந்த பிஎல்ஓஸ் கையில கொடுத்துடலாம். அவங்க இல்ல நாங்க வாக்குப்பதிவு மையத்துல வந்து பண்ணணும்னு விரும்பினாலும் அவங்க வரலாம். அவங்க வீட்டில தான் பண்ணணும்ன்ற எந்த கட்டாயமும் இல்லை. அதனால ஃபார்ம் டி வாங்கினா நம்ம வாக்குப்பதிவு மையத்துல போய் பண்ண முடியாது அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். எது வேணுமோ அவங்க அந்த ஆப்ஷனை அந்த விண்ணப்பத்துல கொடுத்துட்டாங்கன்னா போதும்.
மக்களவைத் தேர்தலையொட்டி தஞ்சாவூரில் இன்று பாதுகாப்புப் படையினர் மற்றும் காவல்துறையினரின் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஆஷிஷ் ராவத், மாவட்டத்தில் நாற்பத்தைந்து வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளதாக கூறினார். அந்த பகுதிகளில் கூடுதல் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எழுபத்தி இரண்டு கண்காணிப்பு குழுவினர் மாவட்டம் முழுவதும் சுழற்சி முறையில் கண்காணிப்புப் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் திரு ஆஷிஷ் ராவத் கூறினார். ஊடக கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான திரு லட்சுமிபதி தலைமையில் இன்று தூத்துக்குடியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய அவர், தேர்தல் தொடர்பான விளம்பரங்களை ஊடக கண்காணிப்பு குழுவின் அனுமதி பெற்ற பின்னரே வெளியிட வேண்டும் என குறிப்பிட்டார். மக்களவைத் தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்கவுள்ள இளைஞர்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்று வருகின்றனர். முதல் முறை வாக்களிப்பதை மகிழ்ச்சியுடன் எதிர்நோக்கியிருப்பதாக விருதுநகரைச் சேர்ந்த கல்லூரி மாணவி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என்னோட பேர் செல்வப்பிரியா. நான் கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறேன். என்னோட படிப்பு வந்து பிபிஏ. இப்போ நாங்கள் வந்து இங்கே நடந்திருக்க விழிப்புணர்வு வந்து நம்ம ஓட்டு வந்து காசுக்காக போடக்கூடாது அப்படிங்கிறத விழிப்புணர்வு வந்து கடந்துக்கிட்டோம். இதில் வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு ஹாப்பி. ஏன்னா இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து மெச்சூர்ட் ஆகிட்டோம். பத்தொம்பது வயசு ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஓட்டு போட போகிறோம். நம்ம ஜனநாயக நாட்டில் வந்து ஓட்டுங்கிறது வந்து ஒரு திருவிழா மாதிரி நம்ம ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக கொண்டாடுறோம். நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்களா பத்தொம்பது வயசுலேயே நம்ம யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இவங்களை சூஸ் பண்ணால் நம்ம நாடு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
வாக்களிப்பது அனைவரது கடமை என தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
கிருத்திகா, நான் நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மேலாண்மை துறையில் படித்து வரேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஓட்டு போட போறேன். எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு. நம்ம ஓட் பண்றது வந்து நம்மளோட கடமை மட்டும் இல்ல, நம்மளோட உரிமையும் தான். இந்த டெமோக்ராட்டிக் கண்ட்ரில நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்மளுக்கு இருக்கு. ஆனா ஓட் பண்றதுன்றது வந்து நம்மளோட கடமை. ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நாம் விரும்பும் நபர் வந்து நம்ம நாட்டை ஆளணுன்ற விருப்பம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். சோ சரியான தலைவரை தேர்ந்தெடுத்து நம்மளோட நாட்டை வந்து நம்ம மேம்படுத்துவோம்.
குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இச்சட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள இருநூற்றி முப்பத்தி ஏழு மனுக்களை இன்று விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் தலைமையிலான அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. மேலும் இந்த மனுக்கள் தொடர்பாக மூன்று வாரத்தில் பதிலளிக்குமாறு அரசுக்கு உத்தரவிட்ட நீதிமன்றம் விசாரணையை ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தது.
மக்களவைத் தேர்தலையொட்டி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் துப்பாக்கி உரிமம் பெற்றுள்ளவர்கள் தங்களது துப்பாக்கிகளை அருகில் உள்ள காவல் நிலைய பொறுப்பு அலுவலரிடம் ஒப்படைக்குமாறு மாவட்ட ஆட்சியர் திருமதி மெர்சி ரம்யா கேட்டுக் கொண்டுள்ளார். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்கியது. இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் குல்ஷன் குமார் வெற்றி பெற்று இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். அவர் ஆஸ்திரேலியாவின் ரிக்கி டாங்கை இருபத்தி ஒன்று பதினெட்டு, இருபத்தி ஒன்று எட்டு என்ற செட் கணக்கில் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலவச சமையல் எரிவாயு இணைப்புத் திட்டம், இலவச ரேஷன் உள்ளிட்ட திட்டங்களால் தமிழகத்தைச் சேர்ந்த பெண்கள் பல்வேறு இன்னல்களிலிருந்து மீண்டுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மாநில உரிமைகளை மீட்டெடுக்க எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி அயராது பாடுபடும் என திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் குல்ஷன் குமார் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.